Hello friends, welcome to HARSHI Creative Kitchen. திடீர்னு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பும்போது டக்குன்னு நம்ம கையில் மெகந்தி வைக்கணுமா? இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சில கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இட்லி ஊற்றிட்டு அதை டக்குன்னு அவசர வேலையில் டக்குன்னு எடுக்கும்போது இந்த மாதிரி தான் அடியில் ஒட்டிக்கிட்டு எடுக்க முடியாமல் கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இட்லி ஊற்றிட்டு இட்லியிலே குண்டான்லேருந்து அந்த தட்டை எடுக்கும்போதே நம்ம அதை பின்பக்கமாக தண்ணியில் காமிச்சிட்டு அதை எடுத்தோம்னா இட்லி வந்து நல்லா அழகாக அடியில் ஒட்டாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம் வாங்க. இந்த வெய்ய நாளில் நம்ம என்ன தான் மாவு அரைச்சி வச்சு டப்பாவில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் போட்டாலும் மாவு வந்து சீக்கிரமாகவே புளிச்சு போயிடும். அப்படி மாவு புளிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மாவு அரைச்ச உடனேவே நம்ம அது புளிக்காமல் அப்படியே இருக்கிறதுக்கு அதில் ஒரு 5-6 பல் தேங்காவை பத்தையாக கீறி அதில் போடுங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு போட்டிங்கன்னா மாவு வந்து மேலே பொங்கியும் வராது, புளிக்கவும் செய்யாது. இந்த மாதிரி பெரிய பெரிய பத்தையாக போட்டாலும் சரி, குட்டி குட்டி பீசஸாக போட்டாலும் சரி, இதே டிப்ஸை வந்து நீங்கள் மாவு ரொம்ப புளிச்சு போச்சுன்னா அது கூட இந்த மாதிரி தேங்காவையும் அவலையும் கொஞ்சமாக அரைச்சிட்டு அந்த மாவு கூட கலந்துட்டு நீங்கள் தோசை சுட்டு பாருங்கள். தோசையோ இட்லியோ சுட்டு பாருங்கள், உங்களுக்கு மாவு வந்து புளிச்ச டேஸ்ட்டு வரவே வராது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலோ வேறு யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கனாலோ ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். சில சமயத்தில் நம்ம மட்டன் வாங்கிட்டு வருவோம். அது என்ன தான் நம்ம இலை ஆட்டுக்கறியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாலும் அது சில சமயத்தில் ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி ஹார்டான பீஸை கூட சீக்கிரமாக வெந்து வர்றதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு கேஸும் மிச்சமாகும், கறியும் சீக்கிரம் வெந்து வந்துடும். நம்ம 6-7 விசில் வைக்கிற இடத்துல ஒரு 4 விசில் வச்சாலே போதும், சீக்கிரமாக வெந்து வந்துடும். இதுக்காக நம்ம எடுத்துக்கின பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டாங்குச்சி தான். இதை கறி வேக வைக்கும்போது அதில் போட்டு விடுங்க. 6-7 சவுண்டில் வேகக்கூடிய கறி 4 சவுண்ட்லேயே வெந்துடும். 6-7 சவுண்டில் வேக வேண்டிய மட்டனு 4 சவுண்ட்லேயே வெந்து வர்றதுனால நம்மளுக்கு கேஸும் மிச்சமாகுது, டைமும் மிச்சமாகுது. இப்போ இது நல்லா வெந்து வந்துட்ட பிறகு இப்போ இதை வந்து நீங்கள் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த டிப்ஸும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். பெண்கள் எல்லாருக்குமே மருதாணி வைக்கிறது ரொம்பவே பிடிக்கும். அதுலேயும் நம்ம ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா உடனடியாக இன்ஸ்டண்ட்டாக நம்ம மருதாணி வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நல்லா செவப்பாக இருக்கிற குங்குமத்தை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நீலகிரி தைலத்தை ஊற்றிக்கிறேன். ஒரு 4-5 சொட்டு நீலகிரி தைலம் ஊற்றினா போதும். இது கூடவே நான் ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிக்க போகிறேன். இது ரெண்டுத்தையுமே நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு பட்ஸ் எடுத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் நீலகிரி தைலம் எதுக்கு விட்டுக்கிறேன் அப்படின்னா, சைனஸ் பிரச்சனை, வீசிங் பிரச்சனை, சளி பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருக்கும் லெமன் ஊற்றினா ஒத்துக்காதுன்னுவாங்க. அதனால அவங்களுக்கு இந்த லெமன் புழியறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு இதை செய்யலாம். இதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த நீலகிரி தைலத்தை கலந்துக்கிறோம். இப்போ இதுல ஒரு அரை லெமனை புழிஞ்சு விட்டுட்டு அதில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போல்லாம் ரொம்ப மருதாணி இலை கிடைக்கிறது இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல தான் இருக்குது, கிடைக்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம மருதாணி வாங்கி அரைச்சி அது வச்ச பிறகு ஒரு 2 மணி நேரம் அது காய வைக்கணும். அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ரொம்பவே சாத்தியம் இல்லாத ஒன்று. நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்னா டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டு போகலாம். அதே சமயத்தில் இதை ஸ்கூல் ப்ரோக்ராமில் பசங்க ஏதாவது டான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக வைக்கிறதுக்கு அல்டான்னு சொல்லிட்டு கடைகளில் விற்கிது. அந்த மாதிரி கெமிக்கல் கலந்ததை வாங்குறத விட இந்த மாதிரி நம்ம நேச்சுரலாக அந்த சமயமே எடுத்து இந்த மாதிரி செஞ்சு வைக்கும்போது கைகளுக்கு அழகாகவும் இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அந்த அல்டா வைக்கும்போது நம்மளுக்கு அதை கையை கழுவுன பிறகும் அந்த அல்டா வந்து அப்படியே இருக்கும். அப்படியே நம்ம எல்லா வேலையும் செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா டக்குன்னு அது கையிலேருந்து போகவும் செஞ்சிடும். நம்ம டான்ஸ் ஆடுற வரைக்கும் நல்லாவே இருக்கும். இந்த டிப்பு வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு. எங்கள் பாப்பா பரதநாட்டியம் டான்ஸருன்றதுனால அவங்களுக்கு அடிக்கடி செய்கிறதுக்கு இந்த விஷயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது போலவே நம்ம வந்து ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்னாலும் இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு போகிறதுனால நம்மளுக்கும் ஒரு அழகாக இருக்கும் நம்ம கைகளை பார்க்கறதுக்கும். ஆனால் உண்மையிலே இந்த மாதிரி நம்ம இன்ஸ்டண்ட்டாக வைக்கிறத விட கடைங்களில் விற்கக்கூடிய மருதாணி இலைகளை வாங்கி அரைச்சி வைக்கிறதுனால அதுவும் முக்கியமாக இந்த வெய்ய காலத்தில் இந்த மாதிரி வைக்கிறதுனால உடல் சூட்டு தணியும், தூக்கமின்மை போகும், உடல் குளிர்ச்சியாக இருக்கும், பெண்களுக்கு மன அழுத்தம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பெரியவங்க. முக்கியமாக இதை பெண்கள் வைக்கும்போது லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் வீடே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை நான் கை கழுவிட்டு காமிக்கிறேன். அந்த அளவுக்கு போகவும் இல்லை, நல்லாவே இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா டக்குன்னு வச்சுட்டு போகிறதுக்கு இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. வீடுங்களில் ரொம்பவே வெயில் தாக்கத்தினால நம்ம எல்லா கதவையும் திறந்து வச்சுருப்போம். முக்கியமாக அந்த மாதிரி இருக்கும்போது வெளியிலேருந்து வரக்கூடிய அந்த ஈரமில்லாத காற்றுனால டஸ்ட்டு வந்து அதிகமாக படியும். அந்த மாதிரி படியும் போது ஒட்டடையும் சேர்ந்து படியும். அந்த மாதிரி ஒட்டடையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த ஒரு பொருளை மட்டும் நம்ம தண்ணியில் கலந்து ஒட்டடை அடித்தோம்னா இந்த வெய்ய நாளில் டஸ்ட் அலர்ஜியும் வராது. அதே சமயம் நம்மளுக்கு வீடும் க்ளீனாக இருக்கும். ஒரு மக்கு அளவு தண்ணியில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் கொஞ்சமாக ஒரு மூடி அளவுக்கு லைசாலும் எடுத்துக்கோங்க. கலந்துட்டு அதில் இந்த மாதிரி ஒரு சாக்ஸை எடுத்து பிழிஞ்சிக்கோங்க.
நனைச்சிட்டு பிழிஞ்சிக்கோங்க. பிழிஞ்ச பிறகு ஒட்டடை குச்சி இருந்தாலோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கில் நம்மளுடைய தென்னம் துடப்பத்தை கட்டிக்கோங்க. கட்டிட்டு அந்த தென்னந்தொடப்பத்தில் தான் இந்த சாக்ஸை நான் மாட்டி விட போகிறேன். இந்த சாக்ஸ் போட்டுட்டு நம்ம ஒட்டடை அடிக்கிறதுனால சாக்ஸில் இருக்க ஈரத்தினால நம்ம ஒட்டடை அடிக்கும்போது அந்த ஒட்டடை எல்லாமே அந்த சாக்ஸ்லேயே ஒட்டிக்கிட்டு வந்துடும். அதனால நம்மளுக்கு தூசு தும்பு எதுவுமே பறக்காது. இந்த ஈர சாக்ஸை அந்த தொடப்பத்தில் மாட்டி விட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட முடிஞ்சால் போட்டுக்கோங்க. இல்லை கயிறு எதனா இருந்தால் அதை வச்சு கட்டிக்கோங்க. அந்த குச்சியிலேயே நீங்கள் சொருகி விட்டால் அது வந்து அந்த அளவுக்கு நிற்காது. பாருங்கள், இப்போ நான் எந்த மாதிரி ஒட்டடை அடிக்கிறேன்ட்டு. இப்போ ஒட்டடை அடிக்கும்போது அந்த மஞ்சத்தூள்லாம் கலந்துருக்கிறதுனால அந்த இடத்துல எந்த வித சிலந்தி பூச்சியும் அந்த இடத்துல அண்டாது. மஞ்சத்தூள் மட்டும் இல்லாமல் அது கூட லைசால் கலந்துருக்கிறதுனால அந்த வாசனைக்கு அந்த இடத்துல சிலந்தி பூச்சிகளும் அண்டாது. அதே சமயம் தூசு தும்பும் அந்த சாக்ஸ்லேயே ஒட்டின்னு வந்துடுறதுனால காற்றுல பறக்கவும் செய்யாது. இதனால் யாருக்கும் எந்த ஒரு சின்ன குழந்தைங்களாக இருந்தால் டஸ்ட் அலர்ஜி வரும். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நம்ம ஒட்டடை அடிக்கிறதுக்கு இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த டஸ்ட்டெல்லாம் கீழே விழுந்துட்டு மற்ற பொருட்கள் மேலேயும் படிய ஆரம்பிக்கும். அதனால் நம்மளுக்கு திரும்பவும் பெருக்கும்போது டஸ்ட்லாம் பறந்து நமக்கு டஸ்ட் அலர்ஜி தான் ஏற்படும். அதனால் நம்ம இந்த டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா டஸ்ட் எல்லாமே அந்த சாக்ஸ்லேயே ஒட்டிட்டு வந்துடும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், டஸ்ட் எல்லாமே அந்த சாக்ஸ்லேயே ஒட்டிட்டு வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் அந்த சாக்ஸை நீங்கள் கையில் எடுத்துட்டிங்கன்னா கையில் மாட்டிக்கிட்டு கூட நீங்கள் அழகாக ஜன்னலில் இருக்கிற டஸ்ட்டுங்களில் கூட நீங்கள் அழகாக ஒட்டி எடுத்துடலாம், தொடச்சி எடுத்துடலாம். அதனால் உங்களுக்கு டஸ்ட்டும் பறக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.